சென்னையில பல இடங்கள் ரெண்டு நாள் மழைக்கே தாங்காம தெருவெல்லாம் சாக்கடை நீர் தேங்கி நிக்குது. எந்த பக்கம் போனாலும் மக்கள் நீச்சல் பயிற்சி எடுக்கும் அவல நிலைக்கு மாறி இருக்கு. சென்னையில வெள்ளம் வராம பாத்துக்க கமிட்டி எல்லாம் போட்டாங்க. ஆனா ஒன்னும் சரிப்பட்டு வரல. முதல்ல நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, அப்புறம் ஐயாயிரம் கோடி செலவுன்னு சொன்னாங்க. ஆனா சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டு பக்கமே தண்ணீர்ல மிதக்கும் அவல நிலை தான் இருக்கு. சென்னை புறநகர் பகுதியை கேட்கவே வேணாம். பட்டாளம் பகுதி மக்கள் இடுப்பளவு தண்ணியில நீச்சல் அடிச்சுதான் வீட்டுக்கே போறாங்க. வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலையில பல இடங்கள் தண்ணியில மிதக்குது. குண்டும் குழியுமான சாலைகள், தோண்டி போட்டு மூடப்படாத குழிகள் சென்னை மக்களுக்கு பெரிய ஆபத்தா மாறி இருக்கு. சென்னை வேளச்சேரி பள்ளிக்கரணை மெயின் ரோட்ல அரசு பஸ் போக முடியாத அளவுக்கு ரோடுகள் இருக்கு. ரெயின் கோட் போட்டுக்கிட்டு ஜீப்பை எடுத்துக்கிட்டு போட்டோ ஷூட் நடத்தும் முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டு நாளா மக்கள் தவிக்கும் போது வீட்டை விட்டு வெளியவே வரல. துணை முதலமைச்சர் உதயநிதி தீபாவளி ரிலீஸ் சினிமா பார்த்து ரிவ்யூ கொடுக்க போயிட்டாரு. தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடி இரவு நேரத்துல கிளப்புக்கு போயிட்டு வரும் பாதையில துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மழைநீர் வடிகால் பணிகளை பார்வையிட்டதா ஒரு மிட் நைட் வீடியோ ஷூட் வெளியிட்டாங்க. ஆனா அதே ஏரியாவுல தண்ணீர் தேங்கி கிடப்பதா பொதுமக்கள் புகார் சொல்லியிருக்காங்க. சென்னையில மழைநீர் வடிகால் பணிகள் நூறு சதவிகிதம் முடிஞ்சதா நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கதை சொன்னாரு. தொண்ணூத்தஞ்சு சதவிகித பணிகள் முடிந்து விட்டதா சென்னை மாநகர மேயர் பிரியா பிரஸ் மீட்லாம் வச்சு சொன்னாங்க. அமைச்சர் சேகர் பாபுவும் அதிகாரிகளும் தொண்ணூத்தொன்பது சதவிகித பணிகள் முடிந்து விட்டதுன்னு மக்களை நம்ப சொன்னாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் முதல்ல தொண்ணூறு சதவிகிதம் சொன்னாரு, அப்புறம் எண்பத்தஞ்சு சதவிகிதம்னு சொன்னாரு. இப்போ எழுபது சதவிகிதம் மழைநீர் வடிகால் பணிகள் முடிஞ்சிருக்குன்னு புதுவிதமான கணக்கு சொல்லியிருக்காரு. ரெண்டு நாள் மழைக்கே தேங்கி நிற்கும் சாக்கடை கலந்த இந்த வெள்ள நீரை பார்த்தால் பத்து சதவிகித பணிகளை கூட முடித்திருக்க மாட்டீர்கள் என்பது அப்பட்டமாக தெரிகிறது அப்படின்னு அதிமுகவின் கௌதமி திமுக அரசையும் சென்னை மாநகராட்சியையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னும் பருவமழையோட தாக்கம் முழுமையா தொடங்கல. நவம்பர் டிசம்பர் மாசத்துல இருந்து தான் அதிக மழையே இருக்கும். ஆனா இன்னும் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம். மழைநீர் வடிகால் திட்டத்துக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சட்டசபையிலேயே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி மேல கேள்வி கேட்டாரு. ஆனா பதிலும் இல்ல. மழைநீர் வடிகால் பணிகளும் நடக்கல. கோடியில கணக்கு காட்டி மொத்தமா வாரி சுருட்டி இருக்காங்க திமுக அமைச்சர்கள். தலைநகர் சென்னையிலேயே இந்த நிலைமைனா அப்போ தேனி, திருநெல்வேலி பக்கமெல்லாம் சொல்லவே வேணாம்னு கொந்தளிச்சு போயிருக்காங்க தமிழக மக்கள். விளம்பரம் செஞ்சது போதும், இருக்கிற ஆறு மாசத்துல மக்களுக்காக கொஞ்சம் வேலை செய்யுங்க ஸ்டாலின் அப்படின்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. செய்வாரான்னு பார்க்கலாம் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.